bhavatharini-யை யாருமே கண்டுக்கல, அதனாலதான் இப்படி ஒரு நிலைமை நடந்துருச்சு. அக்கா இருந்திருந்தா கண்டிப்பா இதுக்கு விட்டுருக்க மாட்டாங்கன்னு bhavatharini அவங்களுடைய மாமா ஒரு சில உண்மைகளை பேசி அழுதுருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். bhavatharini அவங்களுடைய கடைசி கட்டம் எப்படியாச்சும் காப்பாற்றிடணும், கண்டிப்பா காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எல்லாருமே இருந்திருக்காங்க. இந்த நிலையில அவங்களுடைய உடல் மட்டுமே வீட்டுக்கு வந்தது எல்லாருக்குமே ரொம்ப வேதனையை கொடுத்திருக்கு அப்படின்னு bhavatharini அவங்களுடைய தாய் மாமா ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காரு. இசைஞானி ilayaraja அவங்களுடைய மகள் bhavatharini ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் பிறந்தாங்க. பன்னெண்டு வயசுல இருந்தே திரைத்துறையில நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. தன்னுடைய தந்தை ilayaraja அவர்களும் சகோதரர் yuvan Shankar Raja அவர்களுடைய இசையில நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய பாடல் பயங்கரமா ஹிட் ஆச்சு. மஸ்தானா மஸ்தானா பாடலுக்கு தேசிய விருதெல்லாம் கூட கொடுத்தாங்க. இவங்களுக்கு கல்லீரல் புற்றுநோய் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. இது காரணமா தான் மருத்துவமனையில சிகிச்சை கொடுத்தாங்க. சொல்ல போனா இலங்கை மருத்துவமனையில இவங்களுக்கு ரொம்பவே சிகிச்சை கொடுத்தாங்க. சீக்கிரமா குணமாகி வந்துருவாங்கன்னு இவங்களுடைய குடும்பம் எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. ஆனா எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்துச்சு. அவங்களுடைய இறப்பால ilayaraja அவங்களுடைய குடும்பத்தினர் ரொம்பவே வந்துட்டு அதிர்ச்சியில இருக்காங்க. இந்த நிலையில bhavatharini அவங்களுடைய கடைசி நிமிடங்கள் குறித்து அவங்களுடைய தாய் மாமா ஒரு சில உண்மைகளை பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது, முதல்ல bhavatharini-க்கு இப்படி ஒரு புற்றுநோய் இருக்கிறதே நெருங்கிய உறவினர்களுக்கு கூட சொல்லல, அது யாருக்குமே தெரியவும் தெரியாது. என்னோட அக்கா கணவர் ilayaraja அவரும் மாப்பிள்ளை yuvan அவரும் அவங்கவுங்க வேலைகள்ல அவங்கவுங்க ரொம்பவே பிஸியா இருக்காங்க. அதனால அவங்க பவாவோட உடல்நிலைய கேட்டு தெரிஞ்சுக்கவே இல்லை. அதே போல bhavatharini-யும் அவங்களுடைய உடல்நிலைய நல்லாவே கவனிச்சுக்கல. உண்மையில என்னுடைய அக்கா ஜீவா அவங்க மட்டும் இருந்திருந்தா நிச்சயமா bhavatharini அவங்கள இறந்திருக்க விட்டிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்கள காப்பாற்றி கொண்டு வந்திருப்பாங்க. முன்னாடியே அவங்களுடைய உடல்நிலையை வந்து செக் பண்ணிருக்கணும். ஆனா bhavatharini கொஞ்சம் கூட உடல்நிலை மேல அக்கறை இல்லாம இருந்துட்டாங்க. bhavatharini அவங்களுடைய புற்றுநோய் நாலாம் கட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்ப bhavatharini-ய நேரில் சந்திச்சு ஆறுதலா பேசின bhavatharini அவங்களுடைய கணவர் ரொம்பவே அழுதாரு. அதை என்னால மறக்கவே முடியாது. அவருக்கு ஆறுதல் கூறவும் என்னால முடியல. எப்படியாச்சும் ஒரு வழியில பவா அவங்களுடைய புற்றுநோயை சீக்கிரமா வந்து குணப்படுத்திடணும் அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கையோட இருந்தோம். மாமா, மாப்பிள்ளை, பவா எல்லாருமே வந்து நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆனா இலங்கையில இருந்த அவங்களுடைய உடல் மட்டும்தான் தமிழகத்துக்கு வரும்னு யாருமே யோசிக்கல அப்படின்னு கண்ணீர் மல்க அவங்களுடைய மாமா மூர்த்தி அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. நாற்பத்தி ஏழு வயசான bhavatharini அவங்க இவ்வளவு சீக்கிரமே மண்ணுலகை விட்டு பிரிஞ்சு போனது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. இதை பத்தி விலாசினி அவங்க கூட ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் bhavatharini அக்காவுக்கு புற்றுநோய் இருக்கிறதே எல்லாருக்கும் தெரியும். அதிலும் அவங்க நாலாவது நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிருச்சு. கொஞ்சம் அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆனதுனாலதான் மருத்துவமனையில அவங்கள சேர்த்தாங்க. பவா அக்காவோட கணவருக்கு போன் பண்ணி எங்க இருக்கீங்கன்னு கேட்டா அதுக்கு அவர் உடனே அழ ஆரம்பிட்டாரு. அக்காவை வந்து கடைசியா பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. என்னாச்சுன்னு கேட்டப்பதான் நான்காவது நிலையில புற்றுநோய் இருக்கிறதா அவர் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாங்க. கடைசி நேரத்துல வயிற்று வலியால ரொம்பவே துடிச்சு போயிருக்காங்க. ரொம்பவே துடி துடிச்சு தான் அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த நோய் அவங்கள ரொம்பவே வாட்டி வதைச்சிருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.